வணக்கம். இன்றைய மாவட்ட செய்திகள்.
புதுச்சேரி முத்திரையர்பாளையம் இளங்கோவடிகள் அரசு பள்ளியில் விளையாட்டில் மாணவர்கள் வெற்றி பெற இயற்பியலின் பங்கு குறித்து செயல் விளக்கம் நிகழ்ச்சி நடந்தது. இதில் கிரிக்கெட், கால்பந்து, பளுதூக்குதல் உள்ளிட்ட பல்வேறு விளையாட்டுப் போட்டிகள் குறித்து விளக்கம் அளிக்கப்பட்டது. பிளஸ் டூ மாணவர்கள் காவியா, கிஷோர், வாகீசன், மாதவன், பரமேஸ்வரன் உள்ளிட்டோர் செயல் விளக்கம் அளித்தனர். இதற்கான ஏற்பாடுகளை பள்ளி துணை முதல்வர் கோகிலாம்பாள், இயற்பியல் ஆசிரியர் ஸ்ரீராம், உடற்கல்வி ஆசிரியர் சக்திவேல், கலியுவராஜா உள்ளிட்டோர் செய்திருந்தனர்.
ஏறக்குறைய ஒரு ஆண்டுக்கு முன்னாடி எங்களுடைய பள்ளியினுடைய தலைமை விஷனரி லீடர் திருமதி கோகிலாம்பாள் அவர்கள் எங்களை கூப்பிட்டு, விளையாட்டில் ஆர்வம் அதிகமாக இருக்கிற பிள்ளைங்க படிப்பில் கொஞ்சம் பின்தங்கி இருக்காங்க, படிப்பில் பின்தங்கி இருக்கிற பிள்ளைங்க பிள்ளைங்க விளையாட்டில் ஆர்வம் இருக்குது, இந்த கேப்பை வந்து சமன் செய்யணும் அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தாங்க. அதுலேருந்து நாங்கள் என்ன பண்ணோம், இயற்பியல் வந்து விளையாட்டில் வந்து நாங்கள் புகுத்த ஆரம்பித்தோம். அதில் ரொம்ப அற்புதமான ஒரு விளைவுகள் எங்களுக்கு மாணவர்கள் இடத்துல அந்த விளையாட்டுலையும் கிடைச்சது, படிப்புலையும் கிடைச்சது, வகுப்பறை, பள்ளி வளாகத்தில் இதில் எல்லாத்துலேயுமே அவங்கக்கிட்ட ஒரு பிஹேவியரல் சேஞ்சஸ். அப்போ அவங்க ஒரு நேஷ்னல் லெவலில், இன்டர்நேஷ்னல் லெவலில் ஃபுட்பாலில் இப்போ ரொனால்டோ, கிறிஸ்டியானோ ரொனால்டோ அவர் எப்படி கோல் அடிக்கிறாரு அப்படின்னும் போது அந்த மாணவர்களுடைய எமோஷன், அந்த எமோஷனை நாங்கள் வந்து கற்றல் கற்பித்தலில் நாங்கள் பயன்படுத்திக்கிட்டோம். கிரிக்கெட்டில் பார்த்தீங்கன்னா எம்எஸ் தோனி அவங்க வந்து விராட் கோலி இவங்கெல்லாம் வந்து எப்படி வந்து ஸ்பின் பவுலிங் வந்து எப்படி பண்ணுறாங்க அப்படின்றத எங்களுடைய ஃபிசிக்கல் எஜுகேஷன் டீச்சர்ஸ் கூட, அதாவது cooperative and collaborative education is to be the highest form of education. அதை கூட்டு முயற்சியில் வருகின்ற ஒரு கற்றல் கற்பித்தல் மிகுந்த நல்ல விளைவுகளை கொடுக்கும் அப்படின்றத எங்களுக்கு இந்த எங்களுடைய கல்வித்துறை எங்களுக்கு எங்களை பல ட்ரைனிங் மூலியமாக எங்களுக்கு வந்து தெரிவிச்சிருக்கு. அதை நாங்கள் வந்து இங்கே வந்து செயல்படுத்தணும். இதுக்கு வந்து அதிகமாக ஊக்கம் கொடுத்தவங்க, இதை வந்து செயல் சொன்னவங்க எங்களுடைய பள்ளி துணை முதல்வர் அவர்கள். ரொம்ப அமேசிங்காக இருந்தது எங்களுடைய ஸ்டூடெண்ட்டுடைய பர்ஃபார்மன்ஸ். உதாரணமாக கிரிக்கெட்டில் பார்த்தீங்கன்னா ஸ்பின் பவுலர்ஸ் ரொம்ப நல்ல ஸ்பின் பவுலர்ஸ். இந்த ரன்னிங்கில் பார்த்தீங்கன்னாக்கா அதில் என்ன ஃபிசிக்ஸ் இருக்குது அப்படின்றத கிரவுண்ட் ஃபோர்ஸ்லேருந்து நியூட்டன்ஸ் லாவை கவர் பண்ணியிருக்கோம், பர்னோலிஸ் பிரின்சிபலை கவர் பண்ணியிருக்காங்க பிள்ளைங்க, லா ஆஃப் கன்சர்வேஷன் ஆஃப் மொமெண்டம் cover பண்ணியிருக்காங்க, இந்த மாதிரி மேக்னஸ் எஃபெக்டை கவர் பண்ணியிருக்காங்க. இதெல்லாம் அவங்க வந்து தெரிஞ்சுக்கும் போது அவங்களுக்கு ஒரு சந்தோஷமா இருக்குது. அவங்களுடைய அட்டென்ஷன் வேற எதுலையும் டைவர்ட் ஆகல. இப்போதைக்கு சோஷியல் மீடியா நிறைய இருக்குது. அந்த சோஷியல் மீடியாவில் அவங்களுடைய ஸ்டடீஸ் வந்து அவங்களுடைய அட்டென்ஷன் டைவர்ட் பண்ணுறதுக்கு நிறைய இருக்குது. ஆனால் பார்த்தீங்கன்னா இப்போ வந்து அவங்களுடைய அட்டென்ஷன் ஃபுல்லாக வந்து ஒன்லி எஜுகேஷன் அண்ட் ஸ்போர்ட்ஸ் அப்படின்றத ஒரு நல்ல பாசிட்டிவ் டேர்ன் இருந்தது. அதை நாங்கள் பார்த்தோம். எங்கள் டீம் வந்து ஒரு அற்புதமான டீம். இந்த டீம் வந்து எங்கள் மாணவர்களிடத்துல அவங்களுடைய கல்வியினுடைய திறனையும் விளையாட்டினுடைய திறனையும் மேம்படுத்தி இருக்கிறதுல நாங்கள் கண்கூடாக காண்றோம். நீங்களும் பார்க்குறீங்க. இதுக்கெல்லாம் எங்களை வழிகாட்டி கொண்டு வந்தது எங்களுடைய பள்ளி தலைமை திருமதி துணை முதல்வர் திருமதி கோகிலாம்பாள் அவர்கள்.
டாபிக் வந்து ஸ்பின் டு வின். இது மூலியமாக நாங்கள் வந்து ஸ்போர்ட்ஸையும் ஃபிசிக்ஸையும் மிங்கிள் பண்ணி நாங்கள் ஒரு ப்ராஜெக்ட் பண்ணுறோம். இதை வந்து ஸ்பின் டு வின்ன்றது ஒரு பால் வந்து ஸ்ட்ரைட்டாக அடிக்கிறதும் ஸ்பின் ஆகி அடிக்கிறதுக்கும் நிறைய டிஃப்ரெண்ட் இருக்கும். இதில் வந்து நைன்டீன் நைன்டி ஒனில் ரியலாக நடந்த ஒரு இன்சிடென்ட், கார்ப கார்பல்ஸ் ரொபோட் ரொபோட்டோ கார்லஸ் வந்து அதை ரியலாக பண்ணியிருக்காங்க. இது வந்து நார்மலாக மேனால பண்ண முடியாது. இது வந்து நம்ம ஸ்பின் ஆகி பண்ணுறது வந்து இது வந்து எங்கள் ஃபிசிக்ஸ் சார் வந்து ஸ்ரீராம் சார் வந்து இந்த ப்ராஜெக்டை நாங்கள் வந்து பண்ணியிருக்கோம். இது இது பண்ணுறது மூலியமா எங்களுக்கு வந்து லெசனை வந்து கிளியராக புரிஞ்சிக்க முடியும். ஸ்போர்ட்ஸையும் ஃபிசிக்ஸையும் மிங்கிள் பண்ணினால எங்களுக்கு நிறைய கிளியராக தெரியும். நம்ம நம்ம இந்தியாவில் வந்து ஸ்டேட் லெவல்லையோ நேஷ்னல் அளவுலையோ நம்ம ஸ்போர்ட்ஸில் அதிகமாக யாருமே அச்சீவ் பண்ண முடியல. அதில் வந்து ஸ்போர்ட்ஸில் இருக்கிற சயின்ஸை வந்து யாருமே புரிஞ்சிக்கலை. ஸ்போர்ட்ஸில் இருக்கிற சயின்ஸையும் ஃபிசிக்ஸையும் இல்லை இன்வால்வ் பண்ணுறதுக்காக தான் இந்த ப்ராஜெக்ட் இருக்குது.
நீலகிரி மாவட்டம் கூடலூர் நாடுகாணி பகுதியில் ஒரு கும்பல் புலிநகம் மற்றும் பற்களை பதுக்கி ரகசியமாக விற்பனை செய்ய முயன்றதாக ஊட்டி வன பாதுகாப்பு படைக்கு தகவல் கிடைத்தது. இதையடுத்து உதவி வன பாதுகாவலர் கிருபாகரன் மற்றும் வன ஊழியர்கள் ரகசிய விசாரணை மேற்கொண்டனர். நாடுகாணி பகுதியில் சந்தேகத்திற்கு இடமான மூன்று நபர்களிடம் வன பாதுகாப்பு படையினர் சோதனை மேற்கொண்டனர். அவர்கள் பதினேழு புலி நகங்கள், நான்கு பற்களை விற்பனைக்காக பதுக்கி வைத்திருந்தது தெரியவந்தது. அவற்றை பறிமுதல் செய்து மூவரையும் கைது செய்தனர். மேல் விசாரணைக்காக மூவரையும் நாடுகாணி வனத்துறையினரிடம் ஒப்படைத்தனர். கூடலூர் உதவி வன பாதுகாவலர் கருப்பையா, நாடுகாணி வனச்சரகர் வீரமணி மேற்கொண்ட விசாரணையில் அவர்கள் பாண்டியன் குடோன் பகுதியைச் சேர்ந்த சுப்பிரமணியம், சிமியோன், பால்மேடு பகுதியைச் சேர்ந்த பாலகிருஷ்ணன் என தெரியவந்தது. தொடர்ந்து அவர்களிடம் வனத்துறையினர் விசாரணை மேற்கொண்டனர். டி டுவெண்டி கிரிக்கெட் போட்டியில் இந்திய அணி வெற்றி பெற்றுள்ளதற்கு புதுச்சேரி முதல்வர் ரங்கசாமி வாழ்த்து தெரிவித்துள்ளார். அவர் தனது வாழ்த்து செய்தியில் டி டுவெண்டி கிரிக்கெட் போட்டியில் இந்திய அணி வெற்றி பெற்றிருப்பது இந்தியாவிற்கு மகிழ்ச்சி அளிக்கிறது. இந்த தொடரில் இந்தியா ஒரு தோல்வியை கூட சந்திக்காமல் தொடரை கைப்பற்றியது பெரிய சாதனையாகும். சாதனை படைத்திருக்கும் இந்திய அணிக்கு வாழ்த்துக்கள் என குறிப்பிட்டுள்ளார். புதுச்சேரி போலீசில் ஊர்காவல் படை வீரர்களுக்கான தேர்வில் உடல் திறன் தகுதி முடித்தவர்களுக்கு இன்று எழுத்துத் தேர்வு நடந்தது. பனிரண்டு மையங்களில் நடந்த தேர்வில் நான்காயிரத்து நானூற்று இருபத்தி ஒன்பது பேர் தேர்வை ஆர்வமுடன் எழுதினர். தேர்வு மையத்திற்கு தாமதமாக வந்தவர்களுக்கு தேர்வு எழுத அனுமதி மறுக்கப்பட்டது. போக்குவரத்து நெரிசலால் தாமதம் ஏற்பட்டது என பலர் கண்ணீர் மல்க தெரிவித்தனர்.
ஆ எனக்கு எனக்கு பாருங்க, கடைசி அந்த போடுறா பாருங்க. ஹாஃப் அன் அவர் முன்ன வாங்க, ஹாஃப் அன் அவர் முன்ன வாங்க, செக் பண்ண போகணும்னு சொன்னாங்க. என்ன பண்றாங்களா பாருங்க. எங்க இருபத்தி கேள்வி கேள்வி என்ன நிலைமை ஆகுது, எதிர்காலம் என்ன ஆகுது? இன்னும் பத்து வருஷம், இன்னும் இன்னும் ஒரு இன்னும் பத்து வருஷம் ஆகும். பத்து வருஷம் ஆச்சு, எங்க நிலைமை என்ன ஆகும்? ஹாஃப் அன் அவர் செக் பண்ணிட்டாங்க. செக் பண்றதுக்கு போறது வரது நடத்துல பத்து மணி எக்ஸாம். ஒன்பது முப்பத்தி ரெண்டு முப்பத்தஞ்சு தான் வந்துட்டோம். நாங்கள் வந்துட்டோம். தவறி போச்சு டிராஃபிக். அந்த டிராஃபிக் கிளீன் பண்ணுவாங்க. அவங்க ரீ எக்ஸாம் மட்டும் தான் ஃபைவ் ஹண்ட்ரட் கம்பெனி கொடுக்காங்க. ஒரு போட்டோ எடுக்காங்க. ஒன்பது மணி ஒரு ஒரு இன்ஸ்ட்ரக்ஷன் பாருங்க. பாருங்க, ஒரு இன்ஸ்ட்ரக்ஷன் பாருங்க, இதை பாருங்க. அரை மணி முன்ன வாங்க, செக் பண்ணலாம். நாங்கள் ரோசம் வேணாம். இன்ஸ்ட்ரக்ஷன் பாருங்க.
ஒரு ரீ எக்ஸாம் வைக்கணும். ரீ எக்ஸாம் ஏற்பாடு பண்ணணும். ஒரு ரீ எக்ஸாம் வச்சு ஏற்பாடு பண்ணாலும் பரவாயில்ல. ஏன் ஒன்பது முப்பத்தி ரெண்டு ஒன்பது முப்பத்தி மூணுங்க. இவங்க கேட்ல ப்ராஸ்பெக்ட் கிராஸ்பெக்ட் எதுவுமே ஒன்பது வரணும் போடல. அவங்க கேட்ல எதுவுமே இது எல்லா கண்டிஷன் போட்டாங்களா? அவங்க செக் அவுட் தானேங்க. ஒரு அணிகலம் போடுறாங்களா? இது பேப்பர் கரெக்டா செக் பார்த்தாங்க அரை மணி நேரம். எல்டிசி எல்டிசி வச்சு ஒன்பது முக்கால் போனோம். எல்டிசி வச்சு ஒன்பது ஐம்பது ஒன்பது முக்கால் போனாங்க.
புதுச்சேரி ஜிப்மர் ஆட்டோ ஸ்டாண்ட் அருகே கஞ்சா போதை ஸ்டாம்ப் விற்பதாக போலீசுக்கு தகவல் கிடைத்தது. போலீசார் சோதனை மேற்கொண்டனர். அங்கு சேலத்தை சேர்ந்த சங்கீதகுமார், கீர்த்திவாசன், கேரளாவை சேர்ந்த ஹைதர், ஃபாசில் ஆகியோர் போதை ஸ்டாம்ப் விற்றது தெரிந்தது. அவர்களை கைது செய்த போலீசார் அவர்களிடமிருந்து ஆயிரத்தி அறுநூறு போதை ஸ்டாம்ப் மற்றும் இருநூற்றி ஐம்பது கிராம் கஞ்சா, நூற்றி ஐம்பது மில்லி கஞ்சா ஆயில் ஆகியவற்றை பறிமுதல் செய்து விசாரணை நடத்தி வருகின்றனர். குமரி மாவட்ட பகுதியில் தொடர்ந்து பெய்து வரும் மழை காரணமாக பேச்சிப்பாறை அணையில் வினாடிக்கு மூன்றாயிரம் கன அடி தண்ணீர் திறந்துவிடப்பட்டது. இதனால் திற்பரப்பு அருவியில் தண்ணீர் அதிக அளவில் கொட்டியது. சுற்றுலா பயணிகளின் பாதுகாப்பு கருதி அருவியில் சுற்றுலா பயணிகள் குளிக்க நான்கு நாட்களாக தடை விதிக்கப்பட்டுள்ளது. திண்டுக்கல் மாவட்டம் கம்பிளியம்பட்டி அருகே உள்ள காட்டுப்பட்டி பகுதியைச் சேர்ந்தவர் சிவமுருகன் விவசாயம் நடத்தி வருகிறார். இவரது தோட்டத்தின் அருகே தனியாருக்கு சொந்தமான விஷ வெள்ளரி ஆலை முப்பது ஆண்டுகளாக செயல்பட்டு வருகிறது. ஆலைகளில் இருந்து வெளியாகும் கழிவுநீர் சுத்திகரிக்கப்படாமல் விளைநிலங்களுக்கு பாய்கிறது. அனுமதி பெறாமல் நடத்தப்படும் இந்த ஆலையை நிரந்தரமாக மூட வேண்டும் என புகார் மனுக்கள் அனுப்பப்பட்டன. புகார் மீது நடவடிக்கை எடுக்கப்படவில்லை. விவசாயிகளின் நலன் கருதி மாசு கட்டுப்பாட்டுத்துறை உடனடியாக நடவடிக்கை எடுக்க வேண்டும் என விவசாயிகள் கோரிக்கை வைத்துள்ளனர்.
இப்போ நான் நின்றுட்டு இருக்கிறது என்னோட லேண்டு. பின்னாடி இருக்க தொழிற்சாலை வந்து சாஸ்தா அக்ரோ எக்ஸ்போர்ட்டர்ஸ். இது வந்து ரெண்டாயிரத்தி ரெண்டுலேருந்து நடந்துட்டு இருக்கு, எந்த வித பெர்மிஷன் வாங்காமல். அதுக்கு வந்து என்கிட்ட தமிழ்நாடு மாசு கட்டுப்பாட்டு வாரியத்தில் வாங்கின ஆர்டிஎஃப் மூலமாக போட்டு வாங்கின எவிடன்ஸ் என்கிட்ட இருக்குது. அதை தொடர்ந்து இருபத்தி ஏழு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்னைக்கு நான் வந்து தமிழ்நாடு மாசு கட்டுப்பாட்டு வாரியத்துக்கு வந்து ஒரு பெட்டிஷன் கொடுக்குறேன். அதனால வந்து என்னன்னா, இந்த தொழிற்சாலை வெளியேற்ற கழிவுனால என்னோட நிலம் வந்து முற்றிலும் மாசுபட்டு என்னோட மரங்கள் பூரா காயில் நிலைமையில இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு நான் ஒரு பெட்டிஷன் கொடுத்தேன். இது வரைக்கும் எந்த நடவடிக்கையும் இல்லை. அவங்க வந்து கொடுக்குற ஒரே ஒரு ரிப்ளை என்னன்னா, நாங்கள் வந்து அந்த தொழிற்சாலைக்கு வந்து முகாந்திர விளக்கம் கேட்டு ஒரு நோட்டீஸ் அனுப்பிச்சிருக்கோம். அந்த தொழிற்சாலை வந்து தொடர்ந்து எங்கள் கண்காணிப்பில் இருக்குது இப்படிங்கிறத தொடர்ச்சியாக அவங்க வந்து எங்களுக்கு ரிப்ளை அனுப்பிச்சிட்டே இருக்காங்க. நாங்கள் அதுக்கப்புறம் வந்து மாவட்ட ஆட்சியருக்கு மனு கொடுத்துருக்கேன், தமிழக முதல்வருக்கு மனு கொடுத்துருக்கேன். இது வரைக்கும் எனக்கு எந்த வித ரிப்ளையும் கிடையாது. பக்கத்தில் தான் என்னோட வீடு இருக்குது, ஒரு பத்து மீட்டர் கூட இல்லை. இந்த வேலை ஆரம்பிச்சிட்டாங்கன்னா கொசு எங்களால் இருக்கவே முடியாது. சின்ன குழந்தை இருக்குது. அதனால் தொடர்ச்சியாக வந்து சுகாதார சீர்கேடு ஏற்படுது, நோய் தொற்று, நாங்கள் ஆஸ்பத்திரிக்கும் வீட்டுக்கு அலைஞ்சிட்டே இருக்கோம். குடி தண்ணி சுத்தமாக குடிக்கவே முடியல. ரொம்ப நில மாசுபாடு, நீர் மாசுபாடு இந்த தொழிற்சாலையால் இருக்குது. பக்கத்தில் இருக்க குடும்பங்கள்லாம் இவங்களோட அரசியல் இதில் இருக்கனால பயந்துட்டு யாருமே புகார் கொடுக்க முன் வரலை. அதனால் நான் மட்டுமே இதை வந்து முறையாக புகார் கொடுத்துட்ருக்கேன். இதை பார்க்குற வந்து தமிழக முதல்வர்களும் இந்த துறை சார்ந்த மெய்யநாதன் அமைச்சர் அவர்களும் தமிழக மா மாசு கட்டுப்பாட்டு வாரிய அதிகாரிகளும் இதை வந்து தக்க நடவடிக்கை எடுத்து இந்த இந்த தொழிற்சாலை வந்து நிரந்தரமாக மூடணும் அப்படிங்கிறது எங்களோட ஒரே கோரிக்கையாக இருக்குது. எங்களோட நிலத்தை மீட்டு கொடுக்கணும், எங்களை குடிநீர் வாழ்வாதாரத்தை வந்து மீட்டு கொடுக்கணும் அப்படிங்கிறத உங்கள் மூலியமாக கேட்டுக்கிறேன்.
விடுமுறை நாளான ஞாயிறு அன்று கொடைக்கானல் நகரம் சுற்றுலா பயணிகளால் களை கட்டியது. ரம்யமான சீதோஷ்ண நிலையால் கொடைக்கானல் சுற்றுலா மையம் பனிமூட்டத்துடன் காணப்பட்டது. இயற்கை எழிலை ரசித்த சுற்றுலா பயணிகள் மாறுபட்ட சூழலில் படகு சவாரி செய்து மகிழ்ந்தனர். பனிமூட்டங்களால் சுற்றுலா பயணிகள் உற்சாகமடைந்தனர். விக்கிரவாண்டி இடைத்தேர்தலில் பாமக வேட்பாளர் அன்புமணியை ஆதரித்து பசுமை தாயகம் அமைப்பின் தலைவர் சௌமியா அன்புமணி பிரச்சாரம் மேற்கொண்டார். அப்போது அவர், கள்ளச்சாராயத்தால் எத்தனையோ குடும்பங்கள் சீரழிந்துள்ளன, இவ்வளவு பெரிய அநீதிக்கு முடிவு கட்ட திமுக அரசுக்கு மக்கள் பாடம் புகட்ட வேண்டும் என பிரச்சாரம் செய்தார்.
நம்ம பசங்க படிச்ச உடனே வேலைக்கு போகணும்னு நினைக்கிறோமா இல்லையா? வேலை கிடைக்குதாமா? இல்ல. எது முதல்ல கிடைக்குது உங்களுக்கு? இங்க சாராயம் தான் ஃபர்ஸ்ட் கிடைக்குது. வேலை கிடைக்குது இல்ல, படிப்பு கிடைக்கிறது இல்ல, எதுவுமே கிடைக்கிறது இல்ல இல்ல. ஆனா சாராயம் தான் ஃபர்ஸ்ட் கிடைக்குது. வேணுமா நமக்கு இந்த சாராயம்? ஏன் இந்த பகுதியில எத்தனை வருஷமா இந்த இந்த நாட்டிலேயே இவ்வளவு பேர் ஆட்சி செஞ்சுட்டாங்க. சாராயத்தை யாராவது ஒழிச்சாங்களா? ஒழிக்கல. நம்மளதான் ஒழிச்சுக்கிட்டு தானே பண்ணிட்டு இருக்கிறாங்க. நம்ம பிள்ளைங்களை நம்ம கண் எதிர்க்க கஷ்டப்படுது. வேலை இல்ல, படிப்பு இல்ல, சும்மா இருக்குது. என்ன பண்ணுது? நேரா கடையில போய் உட்காருது. இப்ப புதுசு கஞ்சா. கஞ்சா பாத்தீங்களா? கஞ்சாலதான் பசங்க போய் பள்ளிக்கூடத்துல கூட இருக்குது. இப்ப கள்ளச்சாராயம், கள்ளச்சாராயம் எல்லா பகுதியிலும் இருக்குது, வருதுன்னு சொல்றாங்க. இப்ப கள்ளக்குறிச்சியில கள்ளச்சாராயத்தை பாத்தீங்க, எத்தனை குடும்பம் போச்சு. கண் எதிர்க்க ஒரே தெருவுல பத்து பத்து, இந்த வீடு அடுத்த வீடு அடுத்த வீடு அடுத்த வீடு, ஒரே தெருவுல பத்து வீடு. ஒரு வீடு தாண்டி இன்னொரு வீட்டுல ஒரு சாவு கண்டிப்பா. இதெல்லாம் எவ்வளவு பெரிய அநியாயம்.
பொள்ளாச்சி தொழில் வர்த்தக சபை தலைவரும் தமிழிசை சங்க செயலாளருமான ஜே டி கோபாலகிருஷ்ணன் கடந்த இருபத்தி எட்டாம் தேதி இறந்தார். மறைந்த கோபாலகிருஷ்ணன் வீட்டிற்கு வந்த பாஜ மாநில தலைவர் அண்ணாமலை அவரது படத்திற்கு மலரஞ்சலி செலுத்தினார்.
குடும்பத்தினருக்கு ஆறுதல் கூறினார். இந்நிகழ்ச்சியில் அதிமுக முன்னாள் அமைச்சர்கள் சே தாமோதரன், உடுமலை ராதாகிருஷ்ணன், எம் எல் ஏக்கள் மகேந்திரன், அமுல் கந்தசாமி உள்ளிட்ட பலர் கோபாலகிருஷ்ணன் படத்திற்கு மலர் தூவி அஞ்சலி செலுத்தினர்.